spiritual jothidam TV நேயர்களுக்கு உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய குருநாதரை நான் வணங்கிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னுடைய ஆத்மார்த்த தெய்வமான மகா காளியை வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். அன்பு நேயர்களே, இப்பொழுது நான் சொல்லப் போகின்ற இந்த பதிவின் மூலமாக நீங்கள் தெரிந்து கொள்வது என்னவென்றால், பொதுவாக 9 கிரகங்களிலே சூரியன் முதலாக 9 கிரகங்கள் இருக்கிறது. அப்பேற்பட்ட வகையிலே அந்த சூரியனும் சனீஸ்வரன், சனிக்கு மட்டும்தான் ஈஸ்வரன் பட்டு பெற்றிருக்கு. அந்த சனீஸ்வரனும் எப்பொழுதுமே இந்த சூரியன் சனியும் இரண்டும் பகை கிரகங்கள் என்று சொல்லப்படுகிறது. அப்பேற்பட்ட வகையிலே இப்பொழுது வரும் காலிலே வருகின்ற 13.02.2024 முதல் 13.03.2024 வரை சரியாக ஒரு மாத காலம், அதாவது மாசி மாதம், தமிழ் மாதத்தில் பார்க்கும்போது மாசி மாதம் முழுவதுமாக அந்த சூரியனாகப்பட்டவர் மகரத்திலிருந்து கும்பத்திற்கு செல்கிறார். அந்த கும்பத்திலே ஏற்கனவே சனி பகவான் வீற்றிருக்கிறார். அப்பொழுது இந்த சூரியனும் சனியும் இரண்டு கிரகங்களும் சேரும் பொழுது இந்த 12 ராசிகளுக்கும் என்ன பலன்கள் கிடைக்கும், பொதுவான பலன்கள் என்ன என்றதை விரிவாக நான் சொல்ல இருக்கிறேன். அந்த வகையிலே பார்க்கும் பொழுது இப்பொழுது பொது பலனை சொல்கிறேன். ராஜகிரகம் என்ற வரிசையிலே சூரியன் அழைக்கப்படுகிறார். அப்பேற்பட்ட சூரியன் சிம்மத்துக்கு அதிபதி, சிம்ம ராசிக்கு அதிபதி. அந்த சிம்ம ராசிக்கு அதிபதியான சிவன் அம்சம் கொண்டவர், சிவன் அம்சம் கொண்டவர் அந்த சூரிய பகவான் சனீஸ்வர பகவான். சனீஸ்வரர் பகவானுடைய கும்பம், கும்பம் என்பது சனியோட வீடு. மகரம் கும்பம் இரண்டும் சனியோட வீடு. அதிலே கும்பத்தில் சனி பகவான் வீற்றிருக்கிறார். அந்த சனி பகவானுடன் இணைந்திருக்கிறார். இப்பொழுது இணைந்திருக்கிறார். இணைந்திருக்கும் பொழுது என்ன மாதிரி பலன்கள் நாட்டுக்கு நடக்கப் போகிறது, பொது பலனாக சொல்லப் போகிறேன். சூரியன் சனி சேர்க்கை மிகவும் ஆபத்தானது என்று சொல்லப்படுகிறது. அது பகை பெற்ற கிரகங்கள். பகை பெற்ற கிரகங்கள் பார்க்கும்போது ஒருவருடன் போரிட்டு கொண்டு தான் இருப்பார்கள். சதா சர்வகாலமும் போரிட்டு கொண்டு தான் இருப்பார்கள். அந்த போர்க்குணம் கண்டிப்பாக நாட்டு மக்களிடையே இந்த காலகட்டங்களிலே வந்திருக்கும். ஒருவர் மேல் ஒருவர் குறை சொல்லிக் கொள்வது, ஒருவர் மேல் ஒருவர் விமர்சனம் செய்து கொள்வது, இதற்கு அடுத்தபடியாக சண்டையிட்டுக் கொள்வது, சச்சரவை வளர்த்து கொள்வது, இதெல்லாமே நடக்கும் இந்த சூரியன் சனி சேர்க்கை மக்களிடையே. மக்களிடையே மட்டுமல்ல, ஆன்மீக பெரியோர்கள், கலைஞர்கள், அரசியல்வாதிகள், இப்பேற்பட்ட பிரபலமானவர்கள், இவர்களெல்லாம் கூட இந்த காலகட்டத்திலே சண்டையிட்டுக் கொள்வார்கள், கண்டிப்பாக சண்டையிட்டுக் கொள்வார்கள். இதுவும் அல்லாமல் இந்த சூரியன் சனி சேர்க்கை மிகவும் பொல்லாத என்று சொல்லப்படுகிறது. எந்த வகையில் என்று பார்த்தால், சூரியன் வந்து நெருப்பு கிரகம், சனி வந்து மழை கிரகம், மழைக்கோள் மழை கிரகம் என்று சொல்லப்படுகிறது. அப்போது இரண்டும் சேரும் பொழுது மிகவும் கடுமையான பலன்கள் மக்களிடையே ஏற்பட இருக்கிறது. எப்படி என்றால், நீர் வற்றி போகும் அளவிற்கு நீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர இருக்கிறது. அது உடலிலே நோயாக உண்டாகலாம், அல்லது குடிநீர் பற்றாக்குறை ஏற்படலாம். நீர் இருக்கும் இடமெல்லாம் நீர் குறைந்து அதனுடைய பற்றாக்குறை ஏற்பட்டு மக்களுக்கு கஷ்டங்கள் நேரலாம். இதெல்லாம் நடக்கும். அதே போல் சூரியனால் நெருப்பால் விபத்து ஏற்படும். பல வகையிலே தீயால் பல காடுகள் வனங்கள் எல்லாம் அழியக்கூடும். அங்கங்கே உள்ள ஆலயங்களிலே ஹோமம் வளர்த்து விசேஷ அபிஷேகங்கள், நல்லா கேட்டுங்க, விசேஷ அபிஷேகங்கள் செய்யணும். இறைவனுக்கு அபிஷேகங்கள் செய்து ஆராதனை செய்து ஹோமங்கள் வளர்த்து இறை வழிபாடை மக்களிடையே பரப்பி வந்தால் இந்த சூரியன் சனி சேர்க்கை பலன்கள் குறைந்து மக்களுக்கு நல்லதை தான் செய்யும் என்பதை இந்த பதிவு மூலமாக சொல்லிக்கொண்டு, இது பொதுவான பலன்களாக சொல்லிக்கொண்டு, அடுத்ததாக கும்பத்தில் ஏற்பட்டிருக்கிற சூரியன் சனி சேர்க்கை பற்றி தான் சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் இப்போது கும்பராசி பற்றி சொல்கிறேன். கும்பராசின்ற போது உங்கள் ராசி தான். உங்கள் ராசியிலேயே ஏற்கனவே சனீஸ்வர பகவான் வீட்டிருக்கார். இப்போ போதாக்குறைக்கு சூரியன் வந்து சேர்ந்துட்டார். இந்த மாசி மாதம் முழுவதுமே ஒரு மாத காலமாக அந்த சேர்க்கை இருக்க போகுது. அப்போ அந்த சூரியன் சனி சேர்க்கை ஏற்கனவே ஜென்ம சனி உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. ஏழரை சனியில் ஜென்ம சனி முதல் 2.5 வருடம் முடிஞ்சு இப்போது அடுத்த 2.5 வருடம் இப்போ ஆரம்பிச்சிருக்கு. போதாக்குறைக்கு சூரியன் வந்து சேர்ந்துட்டார். இருந்தாலும் தற்காலிகம் தான், ஒரு மாத காலம் தான். இருந்தாலும் அதனால் என்னென்ன பலன்கள் ஏற்பட போகுது, அதை நீங்கள் எப்படி பரிகாரம் மூலமாக விடுபட்டு வெளியே வர போகிறீங்கன்னு தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். அப்போது ஜென்ம சனி காலத்தில் இருக்கும்போது உங்களுக்கு என்ன நடந்திருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, கை கட்டி தான் உட்காந்துருப்பீங்க, எதுவுமே செய்ய முடியாது, ஒரு சுறுசுறுப்பு இல்லாமல் போயிருக்கும், மந்தமான நிலைமை ஏற்பட்டிருக்கும், ஒரு வேலையை வந்து தள்ளி போட்டிருப்பீங்க, இன்றைக்கி பார்க்க வேண்டியதை நாளைக்கு தள்ளி போடுவீங்க, இது மாதிரி தான் தள்ளி தள்ளி போயிருக்கும். எல்லா விஷயமும் அப்படி தான் நடந்திருக்கும். உடலும் உபாதையாக இருக்கும், ஒரு மந்தமான போக்காகவே இருக்கும், அடிச்சு போட்ட மாதிரி இருக்கும், அசதியாக இருக்கும், தூக்கம் தூக்கமாக வரும். இது மாதிரிலாம் தான் இருந்திருக்கும் கும்பராசிக்கு ஜென்மசனி இருக்கும்போது. போதாக்குறைக்கு இப்போ சூரியன் வந்து சேர்ந்துருக்கிறனால சூரியன் சனி சேர்க்கையில் என்ன ஏற்படும் கேட்டிங்கன்னா, நீங்கள் தவறி விழுந்து அடிபடுவீர்கள். இது வந்து பயப்படுறதுக்காக சொல்ல, இப்போ கவனமாக போகணுன்னு சொல்கிறது. மாடி படிக்கட்டில் ஏறி போகணும் போது, வண்டியில் போகும்போது கீழே பார்த்து போகணும், அக்கம் பக்கம் பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டுலாம் போகக்கூடாது. இப்போலாம் பார்த்தீங்கன்னா செல்ஃபோன் பேசிக்கிட்டே ரோடு கிராஸ் பண்ணுறாங்க, செல்ஃபோன் பேசிக்கிட்டே வண்டி ஓட்டுறாங்க. இதெல்லாம் நான் பார்க்குறேன், போகிறேன், வரேன்.
ஒன்றும் பண்ண முடியல, யாராலுமே திருத்த முடியல. காவல்துறையில் கேட்டால் அவங்க அப்படி தான், இனிமேல் மக்கள் அப்படி தான், எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்றாங்க அவங்களே. இது மாதிரிலாம் இந்த பதிவில் நான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். அப்போ செல்ஃபோன் பேசிக்கிட்டே நடந்து போகிறதும் செல்ஃபோன் பேசிக்கிட்டே வண்டியில் போகிறதும் தவறான விஷயம். அது உங்கள் ராசிக்கு இப்போ ரொம்ப முக்கியமாக கடைபிடிச்சாகணும். நீங்கள் அதை கண்டிப்பாக கடைபிடிச்சாகணும் கும்பராசிக்காரங்க. அப்போது அதை நின்று தவச்சு அந்த தவறான விஷயத்தை செய்யாதீங்க. இதெல்லாமல் அதுக்கு பதிலாக தெய்வ சிந்தனையோடு இருங்க. ஒரு உங்கள் இஷ்ட தெய்வம் குலதெய்வம் இருக்கும், அது மனசில் நினச்சிக்கிட்டே போங்க. மனசில் ஊர் போட்டுனே இருப்போம். கையில் மணி வச்சுருந்தா ஊர் போடணும்னு அவசியம் இல்லை. நம்ம மனசில் அந்த தெய்வத்தோட பேரை மனசில் நினச்சிக்கிட்டே இருந்தாலே அதே உரு போடுற மாதிரி தான். அதை நீங்கள் போட்டுகிட்டே வரலாம். இது மாதிரிலாம் செய்யலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்க போகுது. அப்போது பரிகாரங்கள் செய்யும்போது அந்த கெடுப்பங்கள் கண்டிப்பாக குறைஞ்சிரும். உங்களுக்கு அந்த ஜென்மத்திலேயே சூரியன் சனி சேர்க்கை ஏற்பட்டனால உங்களுக்கு நிறைவேறாத ஆசைகள் இருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் தள்ளி போகும். இந்த காலகட்டம் தான் இது, குறைவான தற்காலிகமானது தானே, அப்புறம் கண்டிப்பாக நடக்கும். இதை தள்ளி போகும். உங்களுக்கு வந்து நல்ல எண்ணங்கள் மனதில் வராமல் கெட்ட எண்ணங்கள் மனசில் வரும். இப்படி சம்பாதிக்கலாமா, அப்படி இப்போது சில பேருக்குலாம் வந்து கெட்ட எண்ணங்கள் வர்றதுக்கு காரணமே தான். நல்லா தான் இருப்பாங்க, அவன் நல்லா தான்ப்பா இருந்தான், அவங்ககிட்ட நான் பணம்லாம் கொடுத்துருக்கேன், வாங்கியிருக்கேன், கரெக்டாக கொடுத்துருவான். இன்னமும் தெரில, இப்போ கொஞ்ச நாளாகவே அவன்கிட்ட கொடுத்தா பணம் வரமாட்டுது, பொய் சொல்கிறான், ஏமாத்துறான், அவன் கூட இருக்கிறவங்களும் சரியில்லை, இப்படிலாம் சொல்லுவாங்க, கேட்டிருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு காலகட்டம் தான் இப்போ உங்களுக்கு வந்திருக்கு. அப்போது உங்கள் ராசியிலேயே அந்த சேர்க்கை ஏற்பட்டிருக்கனால உங்களுக்கு கெட்ட எண்ணங்கள், கெட்ட சகவாசங்கள் ஏற்படும். அதை நீங்கள் தவிர்த்துடணும். புதுசாக வந்தாலும் தவிர்த்துடணும். பழசில் இருந்து இருக்கிறவங்களை வந்து ஒதுங்கி போயிடணும். இப்படி தான் நீங்கள் செய்யணும். ஒதுங்கி இருக்கணும், அளவோடு பேசணும், அளவோடு நடந்துக்கணும். உணவு வகையில் நல்லா கேட்டுங்க. உணவு வகையில நீங்கள் அளவோடு சாப்பிடணும். இப்போ உள்ள காலகட்டங்களில் ஃபாஸ்ட் ஃபுட்டுன்னு இருக்குன்னு சொல்லி இஷ்டத்துக்கு சாப்பிடக்கூடாது. அதனால் உடல்நலம் வந்து கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் வந்து இந்த ஜென்ம ராசியில் சேரக்கூடிய சேர்க்கையால் ஏற்படக்கூடிய விஷயங்கள். இதுக்கு பரிகாரம் வந்து சனிக்கிழமையில் காலையில் விநாயகர் வழிபாடு பண்ணது, தேங்காயில் உடைச்சி அதில் நல்லெண்ணெய், தேங்காயில் உடச்சி நல்லெண்ணெய் தீபம் போடணும். போட்டு விளக்கேற்றிட்டு அருகம்புல் சாத்தி வழிபட்டு வரணும். மாலை வேளையில் நெய் விளக்கு போட்டு ஆஞ்சநேயர் வழிபட்டு வரணும். இதெல்லாமல் நல்லா கேட்டுங்க, கும்பராசிக்காரங்களுக்கு அதாவது ஆறு, குளம், ஏரி, கடல் இது மாதிரி உள்ள பக்கத்தில் கோயில், அந்த கோயிலுக்கு போயிட்டு வரணும். நீர்நிலை உள்ள கோயிலுக்கு பக்கத்தில் போயிட்டு வரணும். போயிட்டு வந்து வழிபட்டு வரணும். இதெல்லாம் பண்ணிட்டு வரலாம். அது இல்லாமல் இதெல்லாம் இல்லாமல் நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு சனிக்கிழமை தோறும் வீட்டில் அந்த கலசம்னு சொல்லுவாங்க, கும்பம், அதுதான் அது பேர் தான் கும்பம்னு சொல்லுவாங்க. உங்கள் ராசியாக தான். அப்போ அந்த செம்பு, பித்தளை செம்பு, செம்பால் செஞ்ச செம்பு அப்படிலாம் இருக்கும். அதில் வந்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் நீர் நிரப்பி அதில் மஞ்சள் நீர் விட்டு பச்சை கற்பூரம் அதெல்லாம் போட்டு ஒரு எலுமிச்சம்பழம் அதில் போட்டுருங்க. ஒரு ஏலக்காயில் நசுக்கி போடுங்க. இதெல்லாம் பண்ணிட்டு அந்த கும்பு மாதிரி வச்சு அதில் பூ போட்டு பொட்டிட்டு அதை வணங்கிட்டு வரணும். அந்த சனிக்கிழமை சனிக்கிழமை நீங்கள் அதை நீரை வணங்கிட்டு வரணும். வணங்கிட்டு அதை செடியில் ஊற்றிடலாம். மாலை வேளையில் செடியில் ஊற்றிடலாம். காலையில் வணங்கலாம், மாலையில் செடியில் ஊற்றிடலாம்.
நீங்கள் கூட தெளிச்சிக்கலாம், தண்ணியில் தலைக்கு தெளிச்சிக்கலாம். எல்லாருமே இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரணும். இது வந்து கும்பராசிக்கான வந்து பிரத்யேகமான பரிகாரமாக சொல்லியிருக்கேன். இதை நீங்கள் கடைபிடிச்சி பண்ணிட்டு வரலாம். இந்த ஜென்ம சனி, இந்த ஜென்ம ராசியில் வந்து சூரியனும் சேர்ந்து இது மாதிரி பிரச்சனை கொடுக்கறத நீங்கள் கண்டிப்பாக தவிர்த்துடலாம். இந்த பரிகாரங்கள் இறை வழிபாடெல்லாம் பண்ணிட்டு வரலாம். தான தர்மம்னு பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா கேட்டுங்க, அதாவது ரொம்ப நடக்க முடியாமல் இருப்பாங்க, தவழ்ந்து தவழ்ந்து போவாங்க. கை கால் வந்து நடக்கும், கையே செய்ய முடியாமல் இருக்கும், காலு செய்ய முடியாமல் இருக்கும் ஆனால் செய்ய முடியாமல் இருக்கும். இப்படிப்பட்டவங்களுக்கு தான் நீங்கள் உதவி பண்ணணும். அப்படி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். இது இல்லாமல் சுமை தூக்குறாங்களே தொழிலாளிகள், ரொம்ப பாரம் சுமந்து லோடர் அன்லோடர்னு சொல்லுவாங்க. லாரிலேருந்து வந்து இறக்குவாங்க, ஏற்றுவாங்க, இறக்குவாங்க, இது மாதிரிலாம் பண்ணுவாங்க. மூட்டை மூட்டையாக தூக்கி கொண்டு போடுவாங்க. அவங்களுக்கு உதவி உதவி பண்ணலாம், அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். அவங்களுக்கு வருமானம் குறைவு தான், ஆனால் நீங்கள் வாங்கி கொடுத்தா கண்டிப்பாக வாங்கிப்பாங்க. அவங்களுக்கு துணிமணி எடுத்து கொடுக்கலாம், சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம், இது மாதிரிலாம் செய்யலாம். கடுமையான வேலை செய்கிறவங்களுக்கு உழைப்பாளிகள், அவங்க உழைப்பாளின்னு சொல்லப்படுறாங்க. அவங்களுக்கு வந்து நீங்கள் தானம் பண்ணி உதவி பண்ணால் ரொம்ப நல்ல விஷயமா சொல்லப்படுது. அதனால் கும்பராசிக்காரங்களுக்கு இந்த சூரியன் சனி சேர்க்கையிலேருந்து நீங்கள் இந்த பரிகாரத்தாலையும் இறை வழிபாடாலும் நீங்கள் கண்டிப்பாக கெடுபலன் குறைஞ்சி நற்பலனை பிறப்பு உறுதின்னு சொல்லி நீங்கள் எல்லா நாளும் பெற்று வாழணும்னு வாழ்த்தி என்னுடைய உபாசன மகாவாரகினை வணங்குறேன். ஓம் மகிஷத் வஜாயி வித்மகி சண்டகஸ்தாய திமகி தன்னோ வாராகி பிரஜோதயாத். வாராகி பரிபூர்ணங்கள் சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.